தானு சார் அழகா சொல்லுவார்ல, இன்ப நாள் இது இனிய நாள் இது, அந்த மாதிரி எங்க நக்கலைட்ஸ் குழுவுக்கு இன்ப நாள் இது இனிய நாள் இது. உம் ஒரு ஏழரை எட்டு வருஷத்துக்கு முன்னாடி ஆம், பெரிய கனவுகளோட ஆஹ், ஆரம்பிச்சோம்லாம் சொல்ல முடியாது. ஆஹ், ரொம்ப ரொம்ப ஜாலியா யதார்த்தமா ஆஹ், ஏதாவது ஒண்ணு பண்ணலாம் ஆஹ், அப்படின்னு ஒரு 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 எட்டு பத்து பேர் சேர்ந்து ஆரம்பிச்ச ஆரம்பிச்சோன்னு கூட சொல்ல முடியாது. சும்மா அப்படி யதார்த்தமா அப்படி நடந்த ஒரு விஷயம்தான். ஆஹ் சொல்லுவாங்கல்ல, யதார்த்தமா நாங்க யூடியூப் சேனல் ஆரம்பிச்சப்போ அந்த மாதிரி நாங்களும் ஆரம்பிச்சோம். ஆஹ் அ- அரசியல் அஹ், நையாண்டிகள் பண்ண ஆரம்பிச்சு ஆஹ் அது இன்னைக்கு சோஷியல் சட்டையர் பண்ணி இன்னைக்கு இந்த ஃபார்ம்ல வந்து நிக்கிறது வந்து ஆஹ் ரொம்ப சரியலா இருக்கு. அஹ் திட்டமிடுதல் இருந்தது, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனா ஆரம்ப காலத்துல எங்களுக்கு இந்த திட்டமிடுதல் இருந்ததான்னா அஹ் தெரியல. ஒரு மாதிரி நாங்க இன்ஃபேக்ட் வந்து இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் ஒரு ஆரம்ப கால வெர்ஷனுக்கு ஏடியா நான் போய் வாய்ப்பு கேட்டேன் பிரசன்னா கிட்ட அருண் மூலமா. அஹ் ரொம்ப ஜாலியா அப்படியே சேர்த்துக்கிட்டாங்க. அஹ் அதுக்கப்புறம் பல்வேறு காரணங்களால நாங்க அப்படியே தள்ளி தள்ளி போய் நாங்க நக்கலைட்ஸ்ல நிறைய வீடியோஸ் பண்ணோம். அப்போ ஏடியா இருக்கணுமா நடிகனா இருக்கணுமா அப்படின்னு ஒரு நாள் ராஜேஷ் என்னை வந்து கூப்பிட்டு பேசினாரு, ஆஹ் என்னையும் அருணையும். ஆஹ் அது ஒரு thank you தலைவா, லைஃப் சேஞ்சிங் டெசிஷன். இல்லைன்னா நான் என்ன இருப்பேன்னே தெரியல. ஒரு உருப்படாத ஏடியா இருந்து அதையும் சரியா பண்ணாம என்ன இருப்பேன்னு தெரியாது. ஆஹ் நான் வந்து நக்லைட்ஸ்ல கொஞ்சம் வருஷம் இருந்தேன். அதுக்கப்புறம் ஆன் அண்ட் ஆஃப் வெளியே போயிட்டு உள்ள வந்துட்டு, ஆனா எல்லா இடத்துலயும் இப்ப இன்னைக்கு ஒரு ஒரு ஓரளவுக்கு இப்போ ஒரு ம், ஒரு ஆவரேஜான ஒரு ஆக்டரா வந்து லேண்ட் ஆயிருக்கேன் சினிமாலன்னா அதுக்கு மிக முக்கியமான காரணம் என்னோட மென்டார் பிரசன்னா தான். ஆஹ் அவரோட அவரோட எல்லா அடிப்படைகளையும் ஆஹ் எடுத்துக்கிட்டு நான் வேலை செஞ்சது மட்டுமே தான் இன்னைக்கு நான் இங்க நிக்கிறதுக்கான காரணம். ஆஹ் அதுக்கு வந்து ரொம்ப நன்றிண்ணா. ஆஹ் எங்க டீம் சுஜித் ஆகட்டும், கண்ணன் ஆகட்டும், நாங்க எல்லாம் கிட்டத்தட்ட நிவி நிவி ஆகட்டும், ஆஹ் நாங்க எல்லாரும் கிட்டத்தட்ட ஒரே காலகட்டத்துல எங்களோட கெரியர் ஆரம்பிச்சோம். இன்னைக்கு இங்க நாங்க பிளேஸ் ஆயிருக்கிறது வந்து ஆஹ் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு மூமெண்ட் தான். ஆஹ் இ- இந்த படம் வந்து அஹ், ரொம்ப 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 ஸ்பெஷல் எனக்கு. என்னன்னா, அஹ், நான் வந்து பயங்கரமான மணி மணி சாரோட ஃபேன் பாய், மணிகண்டன் சாரோட. அஹ், அது அவருக்கே தெரியும். அது ஒரு மானங்கட்ட மூமெண்ட், ஃபர்ஸ்ட் ஃபேன் பாய் மூமெண்ட்டே. அவர் வந்து ஹலிதா வந்து ஹலிதா தெரியும் நான் வந்து அவர் பயங்கரமா அவரை பிடிக்கும்னு. அப்போ ஹலிதா வந்து என்னை ஒரு ஒரு நாள் அவங்களோட பர்த்டே அன்னைக்கு இவரை கூட்டிட்டு வராங்க. அஹ் அவங்க பர்த்டேக்கு என்னையும் சர்ப்ரைஸ் பண்ணாங்க. கூட்டிட்டு வந்தா நான் அவர் தோள் மேல கை போட்டு, அப்புறம் என்ன கெட்டப்பா அப்படின்னு, ஆமாங்க அடுத்த படம், ஓ நைஸ் நைஸ் அப்படின்னு பேசிட்டு நான் வந்துட்டேன். வந்ததுக்கு அப்புறம் தான் யோசிச்சு பார்த்தேன், நம்ம தானே ரசிகன், நான் அவர் என்ன ரசிகன் மாதிரி ட்ரீட் பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னு. அப்புறம் இந்த மானங்கட்ட மூமெண்ட்டுக்கு அப்புறம் நான் அவரை சரியா சந்திக்கிறது வந்து குடும்பஸ்தனோட ரிஹர்சல் இடத்துலதான். அஹ் அந்த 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 ஒரு கேவலமான ட்ரீட்மெண்ட் எல்லாம் தாண்டி என்கிட்ட ரொம்ப அன்பா இருக்காரு. தொடர்ந்து ரெண்டு படம் ஒர்க் பண்ணியிருக்கோம். ஸோ ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஒரு பர்சன் கூட. ஸ்கிரீன் ஸ்பேஸ் ஷேர் பண்ற இடத்துக்கு வர்றது இருக்குல்ல, அது பயங்கரமான ஒரு அஹ், பயங்கரமான சரியல் மூமெண்ட் தான். திரும்ப ஆம், எ- எனக்கு வந்து நிறைய மண்டைக்குள்ள ஓடுது. என்ன- எனக்கு எனக்கு வந்து கரெக்டா ஆர்கனைஸ்டா பேச வராது, அதனால மன்னிச்சிருங்க. ஒரு மாதிரி காம்பாக்டா பேச பாக்குறேன். உம், அஹ், மறக்கிறதுக்குள்ள சொல்லிடுறேன். குரு சார், பாட்டில் ராதாக்கு வாழ்த்துக்கள் சார். எங்க கூடவே வருது, அதுவும் பெரிய வெற்றி அடையணும்னு அஹ், கேட்டுக்கிறேன்.